அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் டைரெக்டாக போயிடுவோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 15/5/2024, சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பகல் 10:13 வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலையில் 9:26 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பரணி நட்சத்திரம் இருக்குது. அமிர்தயோகம் பார்த்திங்கன்னா காலையில் 9:30 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்தயோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம் வாக்கிய பஞ்சாங்கப்படி பண்ணுறாங்க. முருக வழிபாடு இன்றைக்கி செய்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாளாகவும் சுபகாரிய நிகழ்ச்சிகளை செய்கிறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11 மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா அதே 10:30 முதல் 11 மணி வரையும், மாலை 6:30 முதல் 7:30 மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி வந்து சூரிய உதயம் காலையில் 6:34க்கும், ராசி வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால கன்னி ராசிக்கு இன்றைக்கி வந்து, அதாவது சிம்ம ராசிக்கும் கொஞ்சம் கன்னி ராசிக்கும் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. குறிப்பாக கன்னி ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. ஓரளவுக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. சில ராசிகளுக்கும் தவிர மீதி எல்லா ராசிக்கும் இன்றைக்கி நாள் நல்லபடியாகவே இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு ஆனந்தம், சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு பெருமை, துலாம் ராசிக்கு இரக்கம், விருச்சிக ராசிக்கு அசதி, தனுசு ராசிக்கு ஆனந்தம், மகர ராசிக்கு நிதானம், கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு புகழ்ச்சி. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா பணவரவு நல்லா இருக்குது. குழப்பம் இல்லாத ஒரு மனநிலை. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் நாளாக இருக்குது. எந்த ஒரு புதிய முயற்சிக்கும் இன்றைக்கி குடும்பத்தாரோட ஆதரவு நல்லபடியாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் வளர்த்துக்கிறது நல்லாவே இருக்கும்.
உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக என்ன காரியம் வேணால் செய்யலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அசதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சோம்பேறித்தனம் அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. திட்டமிட்டு காரியங்களை செய்கிறது நல்லது. தவறுகள் ஏற்படாமல் இன்றைக்கி வேலையை கவனிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட துணைக்கிட்ட பேசி சில விஷயங்களை சுமூகமாக பேசி தீர்த்துக்கிறது இன்றைக்கி நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறனால விவேகமாக கையாள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அசதி இருக்கிறனால தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலைச்சல்னால இது நீங்கள் மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் எந்த ஒரு விஷயமும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் சின்னதாக தடை தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். செலவுகள் இருக்குது. மேலதிகாரிகளோட நெருக்கடிகள் இன்றைக்கி இருக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். வியாபாரம் சம்மந்தமான வெளியூர் பயணங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்றைக்கி உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா உற்சாகம் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. இசை கேட்குறதோ இல்லைன்னா சினிமா பார்க்குறதோ இன்றைக்கி வந்து உங்களோட மனசை உற்சாகப்படுத்திக்கிறது நீங்களே நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டஃப் சுச்சுவேஷன் தான். அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிட்டு ஒழுங்கமைச்சு நீங்கள் வேலையை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு முறையில் செயலாற்ற முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அவங்க கூட வெளிப்படையாக பேசி உங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாட்டை நீக்கினீங்கன்னா இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும். ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தேவையில்லாத செலவுகள் இருக்குது. வீடு சம்மந்தமான சீரமைப்பு பணிக்காக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு செலவு செய்கிற மாதிரி வாய்ப்புகள் அமையும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டம், குழப்பம், உற்சாகம் இல்லாத காரணத்தால் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்குது. சாப்பாடு சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னா செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியமான உணவு முறை இன்றைக்கி கண்டிப்பாக அவசியமாக இருக்கணும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் சந்தோஷமும் நாளை வந்து சாதகமாகவும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. குடும்பத்தில் பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய நாளாகவும் பணவரவு இன்றைக்கி தாராளமாகவும் இருக்கும். பழைய கடன்கள் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய நபரோட அறிமுகத்தால் வியாபாரத்தில் மாற்றங்கள் செய்ய முடியும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு குறையும். இன்றைக்கி உங்களோட கடினமான உழைப்பு மூலிமா நீங்கள் உங்களோட லட்சியங்களை அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கிற நாளாகவும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடிய விஷயமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் ஏற்படும். குடும்ப பிரச்சனை பற்றி பேசி தீர்த்துக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் நல்லபடியாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமான நிதி நிலைமை இருக்கிற மாதிரி இருக்குது. ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் பெறுவதற்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. துடிப்போடு இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்களோட சந்திப்பில் சந்தோஷம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக அனுகூல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் முன்னேற்றத்துக்கு உழைக்கிறதுக்கு இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துக்கும் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி லட்சியங்களை அமைச்சு கொள்வது அவசியம். அதே மாதிரி முறையான திட்டமிட்டு சில காரியங்களை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலையோ இல்லைன்னா வேலையிலையோ புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது நல்லாவே இருக்குது. அது மகிழ்ச்சியும் திருப்தியும் தரும். இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல புரிதலை இன்றைக்கி பராமரிக்க முடியும். ரெண்டு பேரும் குடும்ப விசேஷங்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சேமிக்கிற ஆற்றல் உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. வரவு இருக்கிறதுனால அதுவும் தொலைதூரத்திலிருந்து பணம் வருவதற்கு இன்றைக்கி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சேமிப்பு அவசியமாக இன்றைக்கி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சில தடைகளும் தாமதங்களும் தான் இருக்கும். செலவுகளும் பார்த்திங்கன்னா வரவுக்கு மீறி இருக்குது. ஆடம்பரத்தை குறைக்கிறது இன்றைக்கி நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும்.
அதே மாதிரி ஏற்படுற பிரச்சனைகளும் ஓரளவு குறையும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்கள் நாளில் பொறுமையை சோதிக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உணர்ச்சி வசப்படாமல் கட்டுப்பாட்டோடு இருந்தீங்கன்னா சில நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். உங்களோட அன்றாட வேலைகளையும் ஒழுங்காக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி பிரார்த்தனை செய்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சொன்ன நேரத்துக்கு வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. ஏன்னா அதிகமான பணி காரணமாக இருக்குது, தாமதமும் இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நாளை ஒழுங்காக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுவீங்கன்னு இன்றைக்கி சொல்லியிருந்தேன். அதை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு நாளாக கொண்டு போக முடியும். அவங்கக்கிட்ட உங்களோட ஈடுபாடு காட்டுறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள் நிறைய இருக்குது. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பண விஷயத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. காய்ச்சல் ஏற்படும், கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில காரியங்களில் தாமதம் ஏற்படும், தடைகள் பார்க்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி புதிய முயற்சிகளை எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க கூட பேசும்போது வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வேலையில் கவனமாக இருக்கிறது அவசியம். இன்றைக்கி உங்களுக்கு நாள் வளைந்து கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் செய்கிற அன்றாட செயலில் கூட தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலை அளிக்கும். வேலை தொழில் பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை சுமை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாது. தாமதம் ஏற்படும். திட்டமிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் சாந்தமாகவும் அமைதியாகவும் கவனமாகவும் இன்றைக்கி இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது, இருந்தாலும் பயணம் ஏதாவது செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது அவசியம். பண இழப்புக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஒர்க் ப்ரெஷர்னால் தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற எல்லா காரியத்திலும் வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வருமானம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சமமான ஒரு நாளாக தான் இருக்குது. நண்பர்களோட ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மட்டும் பயணங்கள் மூலியமாக அலைச்சல் ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை தாமதமின்றி சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியும். சிக்கலான பணிகளை கூட இன்றைக்கி சுலபமாக முடிக்கிற நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு நல்லுறவை மேற்கொள்ள முடியும். அது ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. அது அதிகமான பணம் உங்களுக்கு இன்றைக்கி திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி கொஞ்சம் மகிழ்ச்சியாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உற்றார் உறவினர்கள் வாயிலாக மனசில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் வந்து சேரும். சிலருக்கு வேலை விஷயமாக வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு அமையும். தொழில் சம்பந்தமாக நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த வங்கி கடன் கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்குது. உங்களோட குறிக்கோள்களை அடைய கண்டிப்பாக நீங்கள் செயலாற்ற வேண்டிய நாளாகவும் இருக்குது. பிரார்த்தனை செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாள். சஷ்டி வேறு உங்களுக்கு ஏற்ற நாளாகவும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை கவனிப்பதை செய்கிறதுல இன்றைக்கி உன்னிப்பாக இருப்பீங்க, உறுதியாக இருப்பீங்க. உங்களோட முயற்சிகளில் இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. உறவில் புரிதலை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வீண் விவாதங்கள் ஏற்படுதுன்னா அதை தவிர்க்கிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற ஆற்றலும் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட ஆரோக்கிய பாதிப்பு எந்த ஒரு விஷயமும் இல்லை, நல்லாவே இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமாக பயணங்கள் அலைச்சலை ஏற்படுத்தும். பணவரவு சுமாராக இருக்கும். இன்றைக்கி உங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். கடன்கள் கொஞ்சம் குறையும்.
இன்றைக்கி குடும்ப விஷயம் காரணமாக சில மனக்கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவலைகளை விட்டுட்டு உங்களோட விஷயங்களை சில விஷயங்களை லேசாக எடுத்துக்கிறது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி தள்ளி வைக்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான வளர்ச்சியில் உங்களோட வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்கின்றதுக்கு பாருங்கள். இன்றைக்கி உங்களோட சொன்ன நேரத்துக்கு வேலையை செஞ்சு முடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் திட்டமிட்டு பணியாற்றுவது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு இன்செக்யூர் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது லோன்லினஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அது பொய்யான உணர்வு. அது உங்கள்கிட்ட ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரிவை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அன்பை வெளிப்படுத்துறது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு இருக்குது, இருந்தாலும் தட்டுப்பாடு இருக்குது. உங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு முடியும். இருந்தாலும் அதிகமான செலவு பண்ணாமல் சிக்கனமாக செலவு பண்ணுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தாயோட உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி தொழில் மற்றும் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான சூழல் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். எந்த ஒரு செயலிலையும் இன்றைக்கி பொறுமையை கடைப்பிடிக்கிறது அவசியம். எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் கிடைக்கும். பெற்றோரோட ஆதரவு இன்றைக்கி மனசுக்கு தெம்பையும் நம்பிக்கையும் நல்லாவே இருக்குது. சொத்து சம்மந்தமான சில குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு யோகா இன்னைக்கு செய்கிறது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட அதிக பணி சுமை இல்லைன்னா ஓய்வில்லாத உழைப்பு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறந்த திட்டமிட்டு சில காரியங்களை செஞ்சிங்கன்னா உங்களோட பணி சுமையை குறைக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போத அவங்க கூட தைரியம் இல்லாத தைரியம் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட கருத்துக்களை வெளிப்படையாக இன்றைக்கி பேசுகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் நிதி வளர்ச்சி கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பண இழப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது செலவுகள், விரயங்கள், அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்க மாட்டீங்க. சோர்வு இருக்குது, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே சுறுசுறுப்பாக இருக்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வியாபாரத்தில் அமோகமான லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உத்தியோகத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிட்டும். எதிர்பார்த்த உதவிகள் எளிதில் கிடைக்கும். இன்றைக்கி முற்போக்கான ஒரு நாள். முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். உங்களோட அமைதியான மனநிலையும் உங்களுக்கு திருப்தியை தரும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் பணிகளில் உங்களோட தனித்துவம் வாய்ந்த திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இன்றைக்கி இருக்குது. சந்தோஷம் கூடும். கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். அதே மாதிரி நண்பர்களோட வீட்டுக்கு இன்றைக்கி ரெண்டு பேரும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நல்ல புரிதலை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திருப்தியான போதுமான பணம் கையில் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சேமிக்கிற வாய்ப்பு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிற இயல்பு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி தொழில் வியாபார ரீதியாக சின்ன சின்ன பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகளை சின்னதாக நிதானமாக இருக்கிறது அவசியம். எடுக்கிற புதிய முயற்சிகளில் குடும்பத்தில் பெண்கள் வழியால் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைக்கி மனசு கொஞ்சம் சோர்வடைஞ்ச மாதிரி இருக்கும். அன்றாட செயல்கள் கூடயும் கேஷுவலாக இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறது அவசியம். ஏமாற்றங்களில் எதிர்கொள்கிற அளவுக்கு இன்றைக்கி சமாளிக்கவும் தயாராக இருக்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இன்றைக்கி இல்லை. அதனால் வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை அவசியமாக இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் இருக்கணும். பொறுமையாக உட்காந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான செலவுகள் இன்றைக்கி இருக்குது. பண இழப்புக்கு ஏற்படாத வகையில் திட்டமிட்டு செலவு செய்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம், இல்லைன்னா வயிற்று வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உபாதைகளும் இருக்கும். அதிக அளவில் தண்ணி குடிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். மற்றபடி பெரிய எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய வியூவர்ஸ் கிடைச்சாங்கன்னா புதுசு புதுசாக பலன்கள் போடுறதுக்கு, வித்தியாசமாக ஜோதிடத்தை கொண்டு போகிறதுக்கு முயற்சிகள் நிறைய இருக்குது. நன்றி, வணக்கம்.